بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير. وقال أيضا: لكم دينكم ولي دين. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. எல்லா புகழும் புகழ்ச்சியும் யாக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மா தினத்தன்று இங்கே அமர்ந்திருக்கும் நம்மீதும் உலக மக்கள் அத்துணை நபர்கள் மீதும் என்றென்றும் நெருப்பமாக உண்டாகுமாக. ஆமீன். இறைவா, எதை எனக்கு கற்றுத்தந்தாயோ அதை தவிர வேறு எந்த ஞானமும் எனக்கு இல்லை என்பதை ஆரம்பப்படுத்தியவனாக, உங்களுடைய துவாவையும் ஆதரவைத்தவனாக எனது ஜுமாவை நான் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நம்மளை சுற்றி எத்தனையோ நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மழையின் காரணமாக மக்கள் எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள் என்பதையெல்லாம் புயலின் காரணமாகவும் வெள்ள பிரளயத்தின் காரணமாகவும் பல பிரச்சனைகளை இன்று இந்த உலகம் சந்தித்து வருகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்று இஸ்லாமியர்களுக்கு என்று சொந்தமாக இருக்கக்கூடிய பல இடங்கள், நாம் எல்லா நிகழ்வுகளிலும் நாம் ஏராளமான விஷயங்களை நாம் பார்த்து வருகின்றோம். இதற்கு முன்பு பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்டு பல பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டது.
அதைத் தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு என்று ஏராளமான சிரமங்களும் கஷ்டங்களும் சந்தித்து வரக்கூடிய இந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இஸ்லாத்தை பற்றி எந்த அளவிற்கு எடுத்து உரைத்திருக்கிறார்கள், இஸ்லாத்தினுடைய பண்புகள் என்ன, பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமியர்கள் எப்படி வாழ வேண்டும் என்ற சில வழிமுறைகளை நமக்கு பெருமானார் கற்றுத்தந்திருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் பெருமானார் மூலமாக நமக்கு ஏராளமான விஷயங்களை கற்றுத்தருகின்றார். நான் அதற்குள் செல்லவில்லை. ஆனால் நாம் மேலோட்டமாக சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். இஸ்லாமியர்கள் இதற்கு முன்பு வாழ்ந்த எத்தனையோ மன்னர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். இஸ்லாமிய மன்னர்கள் அவருடைய ஆட்சியில் இருக்கின்ற பொழுது எத்தனையோ நிகழ்வுகள் நடந்திருந்தாலும் அதை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஏதோ சில பொய்யான நிகழ்வுகளை வைத்து இன்று இஸ்லாமியர்கள் கொச்சப்படுத்தப்படுகிறார் என்று சொன்னால், இன்று இஸ்லாமியர்கள் கஷ்டத்திற்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால், நாம் அதற்குண்டான சில விஷயங்களையும் நாம் பார்க்க இருக்கின்றோம். அதாவது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை எப்படி வார்த்தெடுத்தார்கள், இந்த உம்மத்தை எந்த அளவிற்கு அழகிய முறையில் வழிநடத்தி சென்றார்கள் என்பதை நாம் ஏராளமான நிகழ்வுகளை நாம் பார்க்கின்றோம். அதை தொடர்ந்து வந்த எத்தனையோ மன்னர்கள் எல்லாம் வந்திருக்கின்றார்கள். ஆனால் அவருடைய ஆட்சி முறை என்பது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எப்படி கற்றுக் கொடுத்தார்களோ, அவருடைய ஆட்சி எப்படி இருந்ததோ, அதே போன்று அதற்கடுத்து வந்த எத்தனையோ நபி தோழர்கள், அதற்கடுத்து வந்த எத்தனை இறை நேச மன்னர்கள் எல்லாம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திய அந்த ஆட்சி முறைகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு இந்த இஸ்லாமிய வழி நடத்தி சென்றிருக்கின்றார்கள், இந்த இஸ்லாமிய உம்மத்தை எந்த அளவிற்கு வழி நடத்தி சென்று அவர்கள் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்ற எத்தனையோ விஷயங்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதாவது வலீது இப்னு அப்துல் மலிக் என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னர் அவருடைய ஆட்சியில் இருக்கின்ற பொழுது ஒரு இடத்தில் பள்ளிவாசல் கட்ட வேண்டும் என்பதற்காக அருகில் இருந்த ஒரு கிறிஸ்தவ ஆலயத்தின் ஒரு பகுதி இருக்கக்கூடிய அந்த இடத்தை அந்த மன்னர் பள்ளிவாசலை கட்டுகிறார். அதற்கடுத்து வந்த மன்னர் உமர் இப்னு அப்துல் அஜீஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த உமர் இப்னு அப்துல் அஜீஸ் அவர்களை பற்றிய வரலாற்றுகளில் குறிப்பிடப்படுகின்ற பொழுது, நீங்கள் பெருமானாருடைய தோழரான உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி முறையை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய ஆட்சியை நீங்கள் பார்த்தால் போதும், உமர் ரலியல்லாஹு அவருடைய ஆட்சி எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் என்று அப்துல் அஜீஸ் மன்னர் அவருடைய அந்த நிகழ்வுகளை குறிப்பிடுகின்ற பொழுது இப்படி ஒரு வார்த்தையை குறிப்பிடுவார்கள். பள்ளிவாசல் கட்டப்பட்டு விட்டது.
உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்கள். அவருடைய ஆட்சியில் அந்த பகுதியெல்லாம் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு செய்தி வருகிறது, இந்த இடத்தில் ஏற்கனவே ஒரு கிறிஸ்தவ ஆலயம் இருந்தது, அதை இடித்துவிட்டு அந்த இடத்தில் பள்ளிவாசலுக்கு இடம் தேவை என்று இங்கே கட்டியிருக்கிறார் என்ற செய்தி உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு செய்தி வந்ததோ அன்றைய தினத்தில் ஆட்சியில் இருக்கின்ற உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உடனடியாக அந்த பள்ளியை இடிப்பதற்கு உத்தரவிட்டார்கள். அவர்களுக்கு சொந்தமான இடத்தை அவர்களுக்கு நீங்கள் ஒப்படைத்து விட வேண்டும் என்று உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த பள்ளியை இடித்துவிட்டு அந்த இடத்தில் இருந்த அந்த கிறிஸ்தவ ஆலயத்தை உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கட்டி கொடுத்தார்கள் என்று வரலாற்றுகளை பதிவு செய்யப்படுகின்றது. பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் ஒரு ஆட்சி முறை அமைய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது இந்தியாவை ஆட்சி செய்த ஒரு பெண், இஸ்லாமிய பெண்மணி, ராஜியா சுல்தானா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இஸ்லாமிய பெண்மணி, அவர்கள் இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் யமுனை என்று சொல்லக்கூடிய அந்த நதிக்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் இருந்து அதிகமான சப்தங்கள் வருவதால் எங்களால் தொழுக முடியவில்லை, எங்களால் இறைவனை வணங்க முடியவில்லை என்று ராஜியா சுல்தானா என்ற அந்த இந்தியாவினுடைய அரசியல் இருக்கக்கூடிய அந்த பெண்மணி இடத்தில் வழக்குகள் தொடரப்படுகிறது, புகார் அளிக்கப்படுகிறது. அப்பொழுது சுல்தானா என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி சற்று யோசிக்கிறார்கள். அந்த நேரத்தில் அங்கே இருந்த ஒரு நீதிபதி ஜஅதீன் என் ரஹ்மத்துல்லா அலி அவர்கள், சஅதீன் ரஹ்மத்துல்லா அலி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நீதிபதி அந்த நேரத்தில் நீதிபதியாக இருக்கிறார்கள். இந்த செய்தி சஅதீன் ரஹ்மத்துல்லா அலி அவர்களுக்கு தெரிகிறது. அப்பொழுது சஅதீன் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருந்த ராஜியா சுல்தானா என்ற அந்த பெண்மணிக்கு இவ்வாறு கடிதம் எழுதுகிறார்கள். எந்த ஒரு சூழ்நிலைகள் வந்தாலும், யார் உங்களிடத்தில் புகார்கள் பதிவு செய்தாலும், நீங்கள் அந்த கோயில் சம்பந்தமாக எந்த ஒரு தொடர்பும் நீங்கள் எடுக்கக்கூடாது என்று அன்றைய நேரத்தில் நீதிபதியாக இருந்த சாதி ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் கடிதம் எழுதுகிறார்கள். அதற்கு கடிதத்தை தொடர்ந்து அவர்கள் கடிதத்தில் எழுதுகிறார்கள், பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள், பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள் ஈரானை வெற்றி கொண்டிருக்கிறார்கள். ஈரானை வெற்றி கொண்டு அந்த ஈரானுடைய அந்த நாட்டில் இஸ்லாம் பறந்து விரிந்து இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் சில மனிதர்கள் மஜூசி என்று சொல்லப்படக்கூடிய நெருப்புகளை வணங்கக்கூடிய சிலர்கள் அந்த ஊரில் நெருப்புகளை வணங்கி கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் மக்கள் எல்லோரும் பார்க்கிறார்கள், ஈரான் முழுவதும் இஸ்லாம் பரவி இருக்கிறது, ஆனால் சிலர்கள் மட்டும் இப்படி நெருப்புகளை வணங்குகிறார்களே என்று அன்றைய நேரத்தில் தபி தோழர்களுக்கு அந்த செய்தி வருகிறது.
அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய நபித்தோழர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் என்னதான் அவர்களுடைய கடவுளை அவர்கள் வணங்கினாலும் உங்களுக்குண்டான இறைவனை நீங்கள் வணங்குங்கள். ஒரு பக்கம் அவர்கள் வணங்கிக் கொள்ளட்டும், மறுபக்கம் நீங்கள் உங்களுடைய இறைவனை வணங்கிக் கொள்ளுங்கள் என்று அவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல், அவர்களை எந்த விதமான தாக்குதலும் இல்லாமல் நபி தோழர்கள் அவர்கள் வணங்குவதற்கு அனுமதி கொடுத்து ஈரான் நாட்டில் இஸ்லாம் பறந்து விரிந்திருந்தாலும் கூட அவர்களுக்குண்டான உரிமைகளை அவர்களுக்கு கொடுத்துவிட்டு இஸ்லாமியர்கள் உங்களுக்குண்டான இறைவனை நீங்கள் வணங்கிக் கொள்ளுங்கள் என்பதாக அன்றைய காலத்தில் வாழ்ந்த நபி தோழர்கள் ஈரானை ஆட்சி செய்யக்கூடிய அந்த நேரத்தில் இவ்வாறு சட்டம் உத்தரவிட்டிருக்கிறார் என்று சொன்னால், அந்த ராஜியா சுல்தானா என்ற அந்த பெண்மணிக்கு, இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருந்த அந்த இஸ்லாமிய பெண்மணிக்கு சஅதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வாறு கடிதம் எழுதி அவர்கள் மீது எந்த ஒரு வழக்கும் நீங்கள் தொடரக்கூடாது என்று அவர்களுக்கு கடிதம் எழுதினார்கள். அதைத் தொடர்ந்து அந்த ராஜியா சுல்தானா என்ற அந்த பெண்மணி இஸ்லாமியர்களுக்கு சொல்கிறார்கள், உங்களுக்கு உங்களுடைய இறைவனை நீங்கள் வணங்கிக் கொள்ளுங்கள், அவர்களுக்கு சொந்தமான இடத்தில் அவர்கள் அவருடைய கடவுளை வணங்கிக் கொள்ளட்டும், நீங்கள் எந்த ஒரு தொடர்பும் வைக்க வேண்டாம் என்று, அவர்கள் மீது எந்த ஒரு குற்றமும் நீங்கள் சுமத்த வேண்டாம் என்று ராஜியா சுல்தானா என்று சொல்லப்படக்கூடிய இந்தியாவை ஆட்சி செய்த ஒரு இஸ்லாமிய பெண்மணி அன்றைய நேரத்தில் உத்தரவிட்டார்கள். அதாவது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி எல்லாம் ஆட்சி அமைய வேண்டும் என்று நமக்கு வழிவகுத்து கொடுத்திருக்கின்றார்கள். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் சிரியா நாட்டினுடைய அந்த தலைநகரம் என்று சொல்லப்படக்கூடிய டமாஸ்கஸ் என்ற அந்த இடத்தில் ஜாமியுல் உமாவி என்று சொல்லப்படக்கூடிய மிக பெரும் ஒரு பள்ளிவாசல் கட்ட வேண்டும் என்று முடிவுகள் செய்யப்படுகிறது. அப்படி முடிவுகள் எல்லாம் செய்யப்படுகிறது. ஆனால் அந்த நேரத்தில் பக்கத்தில் மற்றொரு நபருக்கு சொந்தமான அந்த இடத்தில் சுவர் கட்ட வேண்டும் என்று ஒரு நிபந்தமான சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது அன்றைய பள்ளிவாசலை கட்டக்கூடிய அந்த கட்டமான பகுதியில் உள்ளவர்கள் அந்த பகுதியை சேர்த்து பள்ளிவாசலோடு சேர்த்து ஒரு சுவற்றை அடுத்தவருக்கு சொந்தமான இடத்தில் அந்த பள்ளியை கட்டுகிறார்கள், அந்த சுவற்றை கட்டுகிறார்கள். இந்த செய்தி உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு தெரிய வருகிறது. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு இந்த செய்தி வந்ததும் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உடனே உத்தரவிட்டார்கள், புதிதாக கட்டப்பட்ட அந்த பள்ளியாக இருந்தாலும் அடுத்தவருக்கு சொந்தமான அந்த இடத்தில் நீங்கள் எதுவும் கட்டக்கூடாது என்று உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த பள்ளியோடு சேர்த்து கட்டப்பட்ட அந்த ஒரு பகுதி சுவற்றை அப்படி இடித்து தரமட்டமாக ஆக்குவதற்கு உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உத்தரவிட்டு அந்த இடத்தை உரியவர்களிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உத்தரவிட்டார்கள்.
அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எகிப்திற்கு ஆளுநராக நியமிக்கப்படுகிறார்கள். அந்த நேரத்தில் மக்கமா நகரில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி நடந்திருக்கக்கூடிய அந்த நேரத்தில் எகிப்திற்கு ஒரு ஆளுநர் தேவை என்பதற்காக அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அந்த இடத்திற்கு ஒரு ஆளுநராக நியமிக்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த நேரத்தில் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த எகிப்து நாட்டில் ஒரு பள்ளிவாசல் கட்ட வேண்டும் என்பதற்காக இடம் தேவைப்படுகிறது. ஆனால் போதுமான இடம் இல்லாமல் இருப்பதன் காரணமாக அந்த நேரத்தில் பக்கத்தில் ஒரு வீடு ஒன்று இருக்கிறது. அந்த வீடு யாருடைய வீடு என்று விசாரிக்கின்ற பொழுது அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் சொல்லப்படுகிறது, இந்த வீடு ரொம்ப நாளாக அப்படியே இருக்கிறது, இந்த வீட்டிற்கு யாரும் வந்து போவதாக தெரியவில்லை, இது ரொம்ப நாட்களாக இந்த வீடு இப்படியே பூட்டப்பட்டு இருக்கிறது, யாரும் இந்த வீட்டிற்கு வருவதே இல்லை என்று அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் இந்த செய்தியை சொல்கிறார்கள். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பள்ளிவாசலை கட்டுகின்ற பொழுது இடம் இன்னும் தேவைப்படுகின்ற பொழுது அந்த வீடு பூட்டப்பட்டிருந்த அந்த வீட்டை இடித்துவிட்டு அந்த இடத்தோடு சேர்த்து அந்த பள்ளிவாசலை கட்டுகிறார்கள். இப்படியே சில நாட்கள் கழிகிறது. அந்த வீட்டிற்கு சொந்தக்கார ஒரு பெண்மணி, ஏழை பெண்மணி அந்த நேரத்தில் வருகிறார்கள். வந்து பார்த்தால் தன்னுடைய வீட்டை காணவில்லை. அந்த நேரத்தில் அந்த இடத்தில் பார்க்கிறார்கள், புதிதாக பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கிறது. ஆளுநர் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் அந்த பெண்மணி சென்று, என்னுடைய வீட்டில் என்னுடைய வீடு இருக்கக்கூடிய அந்த இடத்தில் என்னுடைய வீட்டை நீங்கள் இடித்துவிட்டு பள்ளிவாசல் கட்டியிருக்கிறீர்களே என்று அந்த பெண்மணி அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் எடுத்து சொல்கின்ற பொழுது அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அந்த இடத்திற்கு நீங்கள் எவ்வளவு பணம் கேட்கிறீர்களோ அதை நான் உங்களிடத்தில் கொடுக்கிறேன், நீங்கள் அந்த இடத்தை எங்களுக்கு நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்று அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். அந்த பெண்மணிக்கு பணமெல்லாம் தேவையில்லை, என்னுடைய வீடு தான் எனக்கு தேவை என்று சொல்கிறார். அந்த செய்தியை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய கலீஃபாவாக இருக்கக்கூடிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் அந்த பெண்மணி வேகமாக சென்று தனக்கு சொந்தமான இடத்தில் பள்ளிவாசலை கட்டி இருக்கிறார்கள், என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னுடைய இடத்தை அவர்கள் அபகரித்து விட்டார் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் சொன்னதும், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெண்மணி இடத்தில் எதுவும் பேசாமல், எந்த ஒரு அந்த இடத்திற்கு சம்பந்தமான பணம் கொடுக்கிறேன் என்றும் சொல்லாமல் உடனடியாக அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு கடிதம் எழுதுகிறார்கள். நீங்கள் அந்த பெண்மணிக்கு சொந்தமான இந்த இடத்தை அந்த பெண்மணியிடத்தில் நீங்கள் ஒப்படைத்து விட வேண்டும், அந்த பள்ளியையும் நீங்கள் இடித்து விட வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடிதம் எழுதுகிறார்கள். கடிதம் எழுதி அதற்கடுத்து அந்த கடிதத்தை தொடர்ந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஆளுநர் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எழுதுகிறார்கள், அந்த பள்ளியை இடித்துவிட்டு அந்த பெண்மணிக்கு நீங்கள் புதிதாக வீட்டை கட்டி கொடுக்க வேண்டும். அதுவும் ஆளுநராக இருக்கக்கூடிய அம்ர் இப்னு ஆஸ் அவருடைய சொந்த செலவில் நீங்கள் அந்த பெண்மணிக்கு ஒரு வீட்டை கட்டி கொடுக்க வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உத்தரவு கொடுக்கிறார்கள். இப்படி பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இஸ்லாமிய ஆட்சி எப்படி அமைய வேண்டும் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி பல விதமான நிகழ்வுகளின் மூலமாக, பல காரியங்களின் மூலமாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி நமக்காக வேண்டி ஒவ்வொரு ஆட்சி எப்படி அமைய வேண்டும் என்று கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஆனால் யார் எல்லாம் இஸ்லாமியர்களை எதிர்த்து இஸ்லாமியர்களை அழிக்க வேண்டும் என்று யார் யார் எல்லாம் நினைக்கிறார்களோ, ஒரு கட்டத்தில் இறைவன் அவருடைய உள்ளத்தில் இஸ்லாத்தை நுழைய வைத்தான். பல நிகழ்வுகளை நாம் பார்க்கின்றோம். எத்தனையோ நபர்கள் பள்ளிவாசலை இடிக்க வேண்டும் என்று வருகிறார்கள், அல்லது இஸ்லாமை அழிக்க வேண்டும் என்று வருகிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லாரையும் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரங்களில் அவருடைய உள்ளத்தில் இஸ்லாத்தை நுழைத்து விட்டார்கள். பல சந்தர்ப்பங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய எண்ணத்தை மாற்றி இஸ்லாத்தின் மீது உள்ள ஒரு அந்த வெறுப்பான அந்த காரியத்திலிருந்து இஸ்லாத்தின் மீது உள்ள அந்த நேசத்தையும் அந்த பாசத்தையும் இறைவன் அவருடைய உள்ளத்தில் நுழைய வைத்து அவர்களை இஸ்லாத்திற்கும் ஆக்கினான் என்று சொன்னால், பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அப்படி ஏராளமான கஷ்டங்களை அனுபவித்ததின் மூலமாகத்தான் இன்று உலகம் முழுவதும் இஸ்லாமியர்கள் பரவி இருக்கிறார் என்று சொன்னால், அதற்கு பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் அனுபவித்த அந்த கஷ்டங்கள் தான். அதாவது ஒரு புத்தகத்தில் படித்த ஒரு செய்தி, அமெரிக்காவை சார்ந்த ஒரு மனிதர், மேக் மெக்கனி என்று சொல்லப்படக்கூடிய அமெரிக்காவை சேர்ந்த ஒரு மனிதர், அவர்களை பற்றி ஒரு செய்தியை த நியூயார்க்கர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அலுவலகம் அவரை பற்றி உண்டான ஒரு செய்தியை பதிவு செய்கிறார்கள். அந்த அமெரிக்காவை சேர்ந்த அந்த மனிதர் மேக் மெக்கானிக் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மனிதருடைய ஒரு ஆசை என்ன என்றால், இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை. இஸ்லாமியர்கள் எப்படியாவது நாம் அழிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம், ஒரு கோபம் அவருடைய உள்ளத்தில் இருந்தது. அதற்காக வேண்டி இஸ்லாமிக் சென்டர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அலுவலகம் இருக்கின்றது. அந்த அலுவலகத்தை நாம் எப்படியா தகர்த்து விட்டோம் என்று சொன்னால் அங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அழிந்து விடுவார்கள் என்பதற்காக ஒரு விதமான ஒரு வெடிகுண்டை அவராகவே தயார் செய்கிறார். அவராகவே அதை தயார் செய்து அந்த இஸ்லாமிக் சென்டரை நாம் எப்படியா தகர்த்து விட வேண்டும் என்று எண்ணத்தில் அவர் அதை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த மனிதனுடைய மகள் அவருடைய வீட்டிற்கு வருகின்ற பொழுது ஒரு சிறுவரை அழைத்து வருகிறார்கள். ஒரு சிறுவரையும் சேர்த்து அழைத்து வருகிறார்கள். தந்தை பார்க்கிறார், இது யார் என்று கேட்கின்ற பொழுது, இந்த சிறுவனுடைய தாயார் இங்கேதான் வசித்து கொண்டிருக்கிறார், அவரிடத்தில் இந்த சிறுவனை ஒப்படைக்க வேண்டும் என்பதற்காக நான் அழைத்து வந்தேன் என்பதாக அந்த மகள் சொன்னதும் அந்த சிறுவனுடைய தாயாரும் அந்த இடத்திற்கு வருகிறார்கள். அந்த இடத்திற்கு வந்ததும் அந்த மனிதர் அந்த பெண்மணியை பார்த்து மிகவும் கோபம் அடைகிறார். அந்த பெண்மணியினுடைய உடலில் கருப்பு ஆடை, ஹிஜாப் அணிந்திருக்கக்கூடிய அந்த ஆடையை பார்த்து முகம் அனைத்து மறைக்கப்பட்டிருக்கிறது, இஸ்லாமிய அந்த ஆடை அணியப்பட்டிருக்கிற அந்த பெண்மணியை பார்த்து அந்த மனிதருக்கு கடுமையான கோபம் ஏற்பட்டது. அந்த பெண்மணி பக்கத்தில் வந்து தன்னுடைய மகனை அழைத்து செல்கின்ற பொழுது சற்று நேரம் அந்த பெண்ணினுடைய கண்களை அந்த மனிதர் பார்த்து கொண்டே இருந்தார். என்னவோ தெரியவில்லை, அந்த பெண்ணின் மீது ஏற்பட்ட அந்த கோபம் சற்று அந்த பெண்ணின் மீது அந்த கோபம் அப்படியே அணைந்து விட்டது. என்னமோ தெரியவில்லை, இஸ்லாத்தின் மீது இருந்த அந்த வெறுப்பு சற்று நேரத்தில் அணைந்து விடுகிறது. ஒரு விதமான ஒரு வெளிச்சத்தை அந்த கண்ணின் மூலமாக பார்த்த அந்த நிகழ்ச்சியை அந்த மனிதர் குறிப்பிடுகின்றார். குறிப்பிட்டதற்கு பிறகு இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசை அந்த மனிதனுடைய உள்ளத்தில் ஏற்படுகின்றது. இஸ்லாமியர்களை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்த அந்த மனிதனுடைய உள்ளத்தில் இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசை அந்த மனிதனுடைய உள்ளத்தில் ஏற்பட்டதோ அந்த இஸ்லாமிய அந்த சென்டர் எதை அழிக்க வேண்டும் என்று நினைத்தாரோ அந்த இஸ்லாமிய அந்த அலுவலகத்திற்கு அந்த மனிதர் செல்கிறார். சென்று அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அந்த தலைமைத்துவத்தை பார்த்து நான் இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அந்த அலுவலகத்தில் உள்ள அந்த முதல்வரிடத்தில் செய்தியை சொல்கிறார். அந்த நேரத்தில் அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அந்த தலைவர் ஒரு குர்ஆனை அந்த மனிதனுடைய கையில் கொடுத்துவிட்டு, இதை நீங்கள் படியுங்கள், இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டது என்று சொன்னால் என்னிடத்தில் கேளுங்கள், அதை நான் நிவர்த்தி செய்கிறேன் என்பதாக அந்த அலுவலகத்தினுடைய அந்த தலைவர் அந்த மனிதரிடத்தில் சொல்கிறார். அந்த மனிதர் குர்ஆனை புரட்டி பார்க்கிறார். குர்ஆனை படித்து கொண்டே வருகிறார். படித்து கொண்டே வருகின்ற பொழுது ஒரு இடத்தில் அந்த மனிதருக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. இதற்கு என்ன விளக்கம் என்பதை நீங்கள் எனக்கு விளக்குங்கள் என்பதாக அந்த மனிதர் அந்த மனிதரிடத்தில் சொல்கின்ற பொழுது அந்த இஸ்லாமிய அந்த அலுவலகத்தினுடைய அந்த தலைவர் அந்த ஆயத்திற்கு விளக்கம் கொடுக்கிறார்கள். குர்ஆனில் வரும், யா அய்யுஹன்னாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் ذكر வ உன்ஸா வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும் இன்னல்லாஹு அலீமுன் கபீர் என்ற அந்த வார்த்தைக்கு, அந்த வசனத்திற்கு அந்த மனிதருக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. அந்த அலுவலகத்தினுடைய தலைவரிடத்தில் ஒப்படைத்து அதற்கு எனக்கு விளக்கம் கொடுங்கள் என்று சொல்கின்ற பொழுது அந்த அலுவலகத்தினுடைய தலைவர் அந்த ஆயத்திற்கு, அந்த வசனத்திற்கு அந்த வசனத்திற்கு உண்டான அர்த்தத்தையும் விளக்கத்தையும் எடுத்துக் கொள்கின்ற பொழுது அல்லாஹ் அந்த வசனத்தில் கூறுவான், யா அய்யுஹன்னாஸ், ஒட்டுமொத்த மக்களை பார்த்தும் அல்லாஹ் கூறுவான். இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களையும் பார்த்து அல்லாஹ் சொல்கிறான். அவர் இஸ்லாமியர்கள் மட்டும் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவர் யாராக இருந்தாலும் சரி, வெள்ளை இனத்தவராக இருந்தாலும் சரி, கருப்பினத்தவராக இருந்தாலும் சரி, உயர்ந்தவராக இருந்தாலும் சரி, தாழ்ந்தவராக இருந்தாலும் சரி, எந்த நாட்டை சார்ந்தவராகவும் சரி, எல்லோரையும் பார்த்து அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹன்னாஸ், மக்களே, இன்னா ஹலக்னாக்கும் மின் ஸக்கரி வ உன்சா, உங்களை நான் எப்படி படைத்திருக்கிறேன் என்று தெரியுமா? ஒரு ஆண் ஒரு பெண்ணிடத்தில் இருந்து தான் உங்களை நான் படைத்திருக்கிறேன். வேறு எந்த ஒரு இனத்திலிருந்து நான் உங்களை படைக்கவில்லை. உங்களுடைய இனத்தை சார்ந்த ஒரு பெண் ஒரு ஆணுடைய இனத்திலிருந்து தான் உங்களை நான் படைத்திருக்கிறேன். வஜஅல்நாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு. ஆனால் உங்களை நான் எதற்காக பல மொழிகளை தெரிந்தவர்களாகவும் பல நிலத்தவரை சார்ந்தவர்களாகவும் நான் எதற்காக உங்களை நான் ஆக்கியிருக்கிறேன் என்று தெரியுமா? சிலரை நான் வெள்ளை இனத்தவராகவும் நான் ஆக்கியிருக்கிறேன், சிலரை கருப்பினத்தவராகவும் நான் ஆக்கிறேன், சிலரை உயர்ந்தவராகவும் சிலரை தாழ்ந்தவராகவும் நான் ஆக்கியிருக்கின்றேன். சிலர்களை மொழிகளில் மாற்றமானவர்களாகவும், சிலர்கள் தமிழ் தெரிந்தவர்களாக இருப்பார்கள், சிலர் ஆங்கிலத்தை பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள், சிலர்கள் அரபியை பேசக்கூடியவர்களாகவும், சிலர்கள் உருதை பேசக்கூடியவர்களாக, இப்படி பலதரப்பட்ட மொழிகளில் பேசக்கூடியவர்களாக நான் எதற்காக உங்களை ஆக்கினேன் தெரியுமா? இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும் என்று அல்லாஹ் அதற்கடுத்து அந்த வசனத்தை முடிக்கிறான். யார் என் மீது இரையச்சம் உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் மீது எனக்கு அளவு கடந்த பிரியம் இருக்கு என்று அல்லாஹ் அந்த வசனத்தை முடித்து அந்த மனிதருக்கு விளக்கம் சொல்கிறார். எதற்காக இப்படி பலதரப்பட்ட மனிதர்களாக அல்லாஹ் படைத்திருக்கிறார் என்று சொன்னார். ஒரே ஆண் ஒரே பெண்ணிலிருந்து தான் மனிதர்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ் படைத்திருக்கின்றார். ஆனால் எதற்காக இப்படி நிறத்தாலும் மொழியாலும் நாட்டாலும் வேறுபட்டு இருக்கிறார் என்று சொன்னால், ஒருவர் மற்றவரை பார்த்து அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் இவ்வாறு படைத்திருக்கின்றார். அவர் வெள்ளை இனத்தவராக இருக்கிறார் என்று சொன்னால் அவர் இந்த நாட்டை சார்ந்தவர், அவர் ஆங்கிலத்தில் பேசுகிறார் என்று சொன்னால் அவர் அமெரிக்காவை சேர்ந்தவர், அவர் தமிழில் பேசுகிறார் என்று சொன்னால் அவர் தமிழ்நாட்டை சார்ந்தவர், ஒருவர் அரபியில் பேசுகிறார் என்று சொன்னால் அவர் அரபு நாட்டை சார்ந்தவர் என்று நீங்கள் உங்களுக்கு மத்தியில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உங்களை இப்படி படைத்திருக்கிறேன் என்பதை தவிர, ஆனால் உங்கள் எல்லோரையும் நான் படைத்தது ஒரு ஆண் ஒரு பெண்ணின் இனத்தில் இருந்துதான் உங்களை நான் படைத்திருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தின் மூலமாக சொல்கிறான் என்று அந்த மனிதருக்கு விளக்கம் கொடுக்கிறார். என்னவோ தெரியவில்லை, தொடர்ந்து அந்த அலுவலகத்திற்கு வந்து கொண்டே இருக்கிறார். தொடர்ந்து வந்து கொண்டே இருந்த அந்த மனிதர் சிறு நாட்கள் கழித்து அவர் இஸ்லாத்தையும் ஏற்றுக்கொண்டார். இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்த அந்த மனிதரினுடைய உள்ளத்தை இறைவன் ஒரே ஒரு வசனத்தின் மூலமாக மாற்றினான் என்று சொன்னால், பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆனை வெறுமனே வாங்கி நம்மிடத்தில் வெறும் ஒப்படைக்க மட்டும் செய்யவில்லை, அதன் மூலமாக பலர்கள் நன்மைகளை பெற வேண்டும், அதன் மூலமாக பலர்கள் நேர்வழி அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவன் இந்த குர்ஆனை இறக்கியதற்குண்டான நோக்கம் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இப்படியே சில நாட்கள் 3 வருடம் கழிகிறது. 3 வருடம் கழிந்ததற்கு பிறகு அதே அந்த அமெரிக்காவை சேர்ந்த அந்த மனிதர் அந்த இஸ்லாமிய அந்த அலுவலகத்திற்கு தலைவராகவும் நியமிக்கப்பட்டு அந்த அலுவலகத்தை பராமரிக்கக்கூடிய அந்த பொறுப்பையும் அந்த மனிதர் ஏற்றுக்கொண்டார் என்று சொன்னால், அவருடைய உள்ளத்தில் இறைவன் எந்த அளவிற்கு இஸ்லாத்தை நுழைத்திருக்கின்றார். இந்த இஸ்லாமியத்தை இஸ்லாமியர்கள் அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லோரையும் இறைவன் ஏதேனும் ஒரு காரணத்தின் மூலமாக, ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தின் மூலமாக இறைவன் அவருடைய உள்ளத்தில் இஸ்லாத்தை நுழைத்து விடுவான் என்பது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்று எத்தனையோ பிரச்சனைகள் இஸ்லாமியர்கள் சந்தித்து வருகிறார்கள். அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம், அவருடைய ஆட்சி காலத்தை நாம் படிக்கின்ற பொழுது எத்தனையோ நிகழ்வுகள் அவருடைய ஆட்சியில் ஏற்பட்டிருக்கின்றது. அப்படி ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம் ஒரு பயணம் செல்கிறார்கள். பயணம் சென்றதற்கு பிறகு ஒரு கிறிஸ்தவ ஆலயத்தில் சிறிது நேரம் ஓய்வெடுக்கிறார்கள். ஓய்வெடுத்ததற்கு பிறகு தொழுகைக்குண்டான நேரம் வருகிறது. தொழுகைக்குண்டான நேரம் வந்ததும் அங்கே அந்த கிறிஸ்தவ ஆலயத்தில் உள்ள அந்த பாதிரியார்கள் சொல்கிறார்கள், உங்களுக்கு எந்த ஒரு தயக்கமும் இல்லை என்று சொன்னால் நீங்கள் இந்த ஆலயத்திலேயே நீங்கள் தொழுது கொள்ளுங்கள், நாங்கள் அனுமதி கொடுக்கிறோம் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்து சொல்கிறார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நான் இங்கே தொழுவதனால் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நான் இங்கே தொழுது விட்டு நான் சென்றதற்கு பிறகு பிற்காலத்தில் வரக்கூடிய மக்கள் இது எங்களுடைய கலீஃபா உமர் அவர்கள் தொழுத இடம் என்று யாராவது உங்களிடத்தில் அபகரித்து விடுவார்களோ என்பதை நான் பயப்படுகிறேன். அதனால் நான் இங்கே தொழ மாட்டேன், நான் வேறு எங்கேயாவது சென்று நான் தொழுது கொள்கிறேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்றால், பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாமிய அந்த ஆட்சி முறை எப்படி நமக்கு வழிவகுத்து கொடுத்திருக்கின்றார்கள், ஒரு இஸ்லாமிய ஆட்சி எப்படி இருக்க வேண்டும் என்பதை பெருமான் நமக்கு ஒவ்வொரு இடத்தில் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இப்படித்தான் இந்த உம்மத்தை பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முறையில் வழிநடத்தி சென்றிருக்கிறார் என்பதற்கு இப்படி பல நிகழ்வுகள் அத்தாட்சியாக இருக்கிறது. அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்களில் நமக்கு சொல்லி காட்டுவான். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருகிறது என்று சொன்னால் நீங்கள் என் மீது முழு நம்பிக்கை வையுங்கள். நீங்கள் என் மீது முழு நம்பிக்கை வைத்தீர்கள் என்று சொன்னால் அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் நான் உங்களிடத்திலிருந்து விலக்கி விடுவேன் என்று இறைவன் பல குர்ஆன் வசனின் மூலமாக நமக்கு நிகழ்த்தி தந்திருக்கின்றான். நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் நமக்கு என்னதான் பல பிரச்சனைகள் வந்தாலும் சரி, நாம் ஒருபொழுதும் நம்முடைய ஈமானை இழந்து விடக்கூடாது. நமக்கு பிரச்சனைகள் வரும்பொழுதெல்லாம் நாம் ஒரே ஒருவனான அல்லாஹ்வை மட்டும் நாம் நம்பி வாழ்ந்தோம் என்று சொன்னால் நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனையும் அல்லாஹ் தீர்த்து விடுவான். இந்த இஸ்லாமிய இந்த உம்மத்தை பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வெறும் ஒரு மதமாக நமக்கு ஒப்படைக்கவில்லை. இது அல்லாஹ்விற்கு சொந்தமான, அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட எல்லா மனிதர்களும் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனின் வசனங்களின் மூலமாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையின் மூலமாக நமக்கு ஏராளமான விஷயங்களை சொல்லி தந்திருக்கிறார்கள். நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் சந்தித்தாலும் நாம் முழுமையான நம்பிக்கை இறைவனின் மீது வைத்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.